அத்தியாயம் நாற்பத்தி ஏழு. ஒவ்வொரு டீமிலும் ஒருத்தர் வெற்றி பெறுவது, ஒருத்தர் தோல்வியடைவது என்று இப்பொழுது முன்னிலையில் இருந்தது என்னவோ வசி டீம் மற்றும் தீரன் டீம் தான். அதிலும் அதிகமான வெற்றி தீரனால் தான் கிடைத்தது. இந்த ஒரு வாரமும் இப்படியே செல்ல இன்று கடைசி நாள். இன்னும் மூன்று மேட்ச் இருந்தது. அதில் இரண்டில் ஒவ்வொரு டீமும் வெற்றி பெற்று மிச்சம் இருந்தது என்னவோ ரன்னிங் மட்டும்தான். இப்பொழுது யார் அந்த வெற்றி கோப்பையை தட்டி செல்ல போகிறார்கள் என்பது தீரன் மற்றும் வசீகரன் கைகளில் தான் இருந்தது. அத்தனை பேருக்கும் தெரியும் தீரன் தான் ரன்னிங்கில் புலி என்று. நிச்சயம் அவன்தான் வெற்றி பெறுவான் என்பதில் யாருக்கும் எந்த சந்தேகமும் இல்லை. இன்னும் கொஞ்ச நேரத்தில் மேட்ச் தொடங்க இருந்தது. சீனியர், விடக்கூடாது, ஜெயிச்சே ஆகணும் என்று ஒவ்வொருவரும் வசீகரனுக்கு பூஸ்டப் செய்ய, ஆனால் அவன் எதிர்பார்த்தது எல்லாம் மான்விழி ஏதாவது சொல்வாள் என்றுதான். அவளின் ஆறுதலான வார்த்தையும் அவள் சொல்லும் விஷயம்தான் அவனுக்கு பெரிது. என்ன விழி மேடம், எல்லாரும் சொல்லிட்டாங்க, நீங்க எதுவும் சொல்லலையா? மற்றவர்களுக்கு சந்தேகம் வந்துவிடக்கூடாது என்பதனால் அவன் ஷூலேஸ் கட்டியபடி பேசினான் வசீகரன். மான் அவன் அருகேதான் நின்று கொண்டிருந்தாள். விழி மேடம் விஷ் கூட கொடுக்காத அளவுக்கு ரொம்ப பிஸியா இருக்காங்களோ? அவன் வார்த்தையில் நக்கல் இருந்ததோ இல்லை சீக்கிரம் ஏதாவது சொல்லடி என்று ஏக்கம் இருந்ததோ என்பதை அவனே அறிவான். மான்விழி மெல்ல சிரித்துக் கொண்டாள். உன் சிரிப்புக்கு அர்த்தம் என்னன்னு என்னால கண்டுபிடிக்க முடியல. நீ என்ன பண்ணு, பேசாம ஒரு டிக்ஷனரி எழுதி கொடுத்துரு, ஒவ்வொரு சிரிப்புக்கும் என்ன அர்த்தம் இருக்குன்னு சிரித்துக்கொண்டே சொன்னான் வசி. அதற்கும் சிரித்தாள் விழி. வெற்றி தோல்வி வாழ்க்கையில சாதாரணம், ஜெயிக்கணும் தான் என் ஆசை. ஆனா நீங்க தோத்தாலும் கவலை இல்ல, ஏன்னா நம்ம இவ்வளவு தூரம் வந்ததே பெரிய விஷயம்தான். அவள் இதழில் எட்டி பார்த்த மில்லிமீட்டர் புன்னகையுடன் சொன்னதை கேட்டு வசீகரன் அவளை வசீகரமாய் பார்த்தான். மான்விழி மற்றவர்களைப் போல அல்ல என்று அவளின் ஒவ்வொரு செயலிலும் அவனுக்கு புரிய வைத்துக் கொண்டிருந்தாள். ஜெயித்தாலும் சந்தோஷம், அதே சமயம் தோற்றாலும் கவலை கொள்ள வேண்டாம் என்று அழகாக எடுத்து சொன்னாள். அவனின் அந்த பார்வை கண்டு அழகாக ஒற்றை புருவம் உயர்த்தி பார்த்தாள் அவனை. அதில் வசீகரன் இன்னும் கொஞ்சம் வசீகரிக்கப்பட்டான் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. வசீகரன் கேங்கில் இருந்து இருவர் தனியே வந்து பேசினார்கள். அந்த தீரன் பயங்கரமான ஓட்டக்காரன், அவன் தான் கண்டிப்பா வின் பண்ணுவான். ஆனா அவங்களே பணத்தை கொடுத்து அவங்களே எடுக்கிற மாதிரி அவங்க வின் பண்ணா எந்த பிரயோஜனமும் இல்ல. அதுக்கு பதிலா நம்ம டீம்ல சில புவர் பீப்புள் இருக்காங்க, அவங்களுக்கு அந்த பணம் கிடைச்சா நிறைய பெனிஃபிட் இருக்கு. அதுக்கு எப்படியாவது நம்ம அவன் குடிக்கிற எனர்ஜி ட்ரிங்க்ல கொஞ்சம் மயக்க மருந்து கலந்து விட்டுட்டா போதும் என்று இருவர் வசீகரனிடம் சொல்லாமல் கொஞ்சம் மயக்க மாத்திரை வாங்கி வந்து அதை தீரன் குடிக்கும் எனர்ஜி ட்ரிங்கில் கலந்து விட்டார்கள். வாஷ்ரூம் வந்த தீரனுக்கு திடீரென்று ஏனோ குமட்டல் எடுத்து வாந்தி வந்தது. அதற்கும் அவன் இன்று குடிக்கவும் இல்லை. வாந்தி நிற்காமல் வர வயிற்றில் சிறு வலியும் வந்தது. நிற்க முடியாமல் அந்த சுவரை பிடித்தபடி தாங்கி நின்றவனுக்கு கண்கள் கூட ஒரு மாதிரி சொருகியது. ஒரு மாதிரி வயிற்றை பிடித்துக் கொண்டவனுக்கு அந்த வலியுடன் சேர்ந்து வாந்தியும் வர அப்பொழுது அந்த பக்கம் இருவர் பேசிக்கொள்வதை அவனால் கேட்க முடிந்தது. இந்த பணம் இருந்தா எனக்கு ரொம்ப வசதியா இருக்கும், என் அம்மாவோட மெடிக்கல் செலவுக்கு ஆகும்னு நினைச்சேன். ஆனா இப்ப எனக்கு அந்த நம்பிக்கை இல்ல. எப்படியும் அந்த தீரன் தோக்க மாட்டான், நமக்கும் அந்த பணம் கிடைக்க போறதில்ல. என் அம்மாவுக்கும் எப்படி மெடிக்கல் செலவு பண்ண போறேன்னு தெரியல, ஒரே குழப்பமா இருக்கு என்றவர்கள் இருவரும் தீரன் அங்கிருப்பது தெரியாமல் பேசிக் கொண்டிருந்தார்கள்.
அதை நினைத்தபடி வாந்தி எடுத்த வேகத்தில் கொஞ்சம் சோர்வுடன் வந்தவனுக்கு வந்து அந்த மயக்க மருந்து கலந்த எனர்ஜி ட்ரிங்கை கொடுத்தான் அவன் டீமில் இருந்த ஒருத்தன். இப்பொழுது அது தீரனுக்கு தேவைப்பட்டது. அதனால் அந்த ட்ரிங்கை வாங்கி ஒரு சிப் அருந்தும் போதே அதில் ஏதோ வித்தியாசம் இருப்பதை அவனால் உணர முடிந்தது. இருந்த போதும் அவன் இருந்த அசதியில் அவன் அதை குடித்து முடித்தான். கொஞ்சம் தூரமாக இருந்த போதும் மான்விழி கண்களில் தீரனின் சோர்வு அப்படியே தெரிந்தது. அவனுக்கு ஏதோ சரியில்லை என்று புரிந்து கொண்டவள் தீரனை தேடி வந்தாள். என்னதான் அவன் அவளை காயப்படுத்தினாலும் அவள் மனம் புண்படும்படி பேசினாலும் சரி, ஆனால் தீரனுக்கு ஏதாவது சிறு பிரச்சனை வந்தாலும் அதை பார்த்து ரசிக்கும் பெண் மான் இல்லை. அவன் சிறிதாய் துவண்டு போனாலும் அவள் துடித்து கொண்டு ஓடிவிடுவாள். மறுபடியும் தீரனுக்கு குமட்டி கொண்டு வந்தது. இதை பார்த்ததும் அவசரமாக அவன் அருகே ஓடி வந்து காலேஜ் என்றும் நினைக்காமல் அவன் தலையை பிடித்தாள் மான்விழி. ஐயோ சார், என்னாச்சு? உடம்பு சரியில்லையா? என்ன பண்ணுது? எதுக்கு வாமிட் பண்றீங்க? ஹாஸ்பிட்டல் போவோமா என்று துடித்து போனவள் ஒவ்வொரு வார்த்தையையும் பதட்டமாக கேட்டாள். இங்கிருந்து போ என அவள் கையை தட்டிவிட்டு நடந்தான் தீரன். அது மானுக்கு என்னவோ போல் ஆனது. ஆனாலும் அவள் விடவில்லை. அவன் பின்னே மீண்டும் ஓடினாள். தீரன் கொஞ்சம் தடுமாறித்தான் நடந்தான். அதை அவளால் தெரிந்து கொள்ள முடிந்தது. உங்களுக்கு உடம்பு சரியில்லை சார், ஹாஸ்பிட்டல் போகணும். மான்விழி அவன் பின்னே நிக்காமல் ஓடினாள். ஏன் இப்படியே போட்டியில கலந்துக்காம இங்க இருந்து நான் போயிட்டா உனக்கு பிடிச்ச அவன் ஜெயிச்சிருவான். அதுக்கு தானே அக்கறை இருக்க மாதிரி நடிக்கிற. நான் செத்தாலும் பரவாயில்ல, ஆனா போட்டியில கலந்துக்குவேன் என்று அவள் சொல்ல சொல்ல கேட்காமல் தீரன் கிரவுண்ட் நோக்கி நடந்தான். அவள் சொல்வதை அவன் காதில் வாங்கிக் கொள்ளவே இல்லை. மான்விழி வருத்தமாக அவனை பார்த்து கொண்டிருந்தாள். போட்டியும் ஆரம்பமானது. ஒன் டூ த்ரீ சொன்னதும் தீரனும் வசீகரனும் வேகம் எடுத்து ஓட துவங்கினார்கள். மற்றவர்களெல்லாம் எண்ணியது போலவே வசீகரனை விட தீரன் தான் வேகமாக ஓடினான். அவன் இவ்வளவு வேகமாக ஓடுவான் என்று கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவில்லை அங்கிருந்தவர்கள். தீரன் டீமில் இருந்தவர்கள் தீரனுக்காகவும் வசி டீமில் இருந்தவர்கள் வசிக்காகவும் விசிலடித்து சத்தம் போட்டு ஆரவாரம் செய்தார்கள். தீரனும் வேகமாகத்தான் ஓடிக்கொண்டிருந்தான். ஆனால் ஒரு கட்டத்தில் அந்த மயக்க மருந்து வேலை செய்ய துவங்க திடீரென்று தீரனுக்கு கண்கள் இரண்டும் மங்கியது. அவனால் கண்களை முழுதாக பார்க்க முடியவில்லை. ஒரு மாதிரி தடுமாறிய போதும் கூட அவன் ஓடிக்கொண்டிருந்தான். மயக்க மருந்து கலந்து கொடுத்த போது எப்படி ஓடுறான் பாரு, இல்லனா இன்னும் எப்படி ஓடுவான்? அவனுக்கு மயக்க மருந்து கொடுத்தவர்கள் உளறியதை அந்த பக்கம் நின்று கொண்டிருந்த மான்விழி மற்றும் மோனி இருவரும் கேட்டு அவர்கள் அதிர்ச்சியுடன் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். அதே சமயம் திடீரென்று ஓடிக்கொண்டிருந்த வசீகரன் ஒரு இடத்தில் காலிடறி கீழே விழுந்தான். ஐயோ! அங்கிருந்த அத்தனை பேரும் பதறினார்கள். அப்பொழுது முன்னே ஓடிக்கொண்டிருந்த தீரன் திடீரென்று திரும்பி பார்த்தான். வசீகரன் கீழே விழுந்து எழுந்து கொள்ள முடியாமல் இருந்தான். அந்த நொடி அவனுக்கு ஞாபகம் வந்தது என்னவோ அந்த பாத்ரூமில் வைத்து அவர்கள் பேசிய வார்த்தையும் அங்கு வசீகரன் விழுந்ததைக் கண்டு முகத்தில் சோகத்துடன் பார்த்து கொண்டிருந்த மான்விழியின் முகமும் தான். ஷிட் என்று தலையை குலுக்கியபடி தீரன் ஓடலாம் என்று திரும்பும் வேளை அவனுக்கு விழியின் சோகமான முகம் மறுபடியும் ஞாபகம் வந்தது. What the என்று காலை கீழே தட்டி அவன் திரும்பி அப்படியே வசியை நோக்கி ஓடி வந்தான். சுற்றி வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த அத்தனை பேரும் ஒரு நொடி ஸ்டன் ஆகிவிட்டார்கள். அத்தனை பேரின் முகத்திலும் பெரிய அதிர்ச்சி. அவர்கள் அதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவில்லை. வசீகரனை நோக்கி ஓடி வந்த தீரன் அவன் அருகே வந்து மயக்கம் வந்த போதும் தலையை குலுக்கி அவனை நோக்கி கை நீட்டினான். மற்றவர்கள் என்ன, வசி கூட அதை எதிர்பார்க்கவில்லை. அவன் ஒருவித அதிர்ச்சியுடன் தீரனின் கையை பார்த்தபடி முதல் முறை அவன் கையை பிடித்து எழுந்து நின்றான். அங்கே அப்படி ஒரு நிசப்தம். வசீகரன் மறுபடியும் ஓடத் துவங்கினான். தீரன் அவனை தொடர்ந்து ஓடி வந்தான். இருவரும் ஒரு சேர கோட்டை நோக்கி ஓடிவர இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அவர்கள் கோட்டை தொட்டு விடுவார்கள். அப்பொழுது திடீரென்று அந்த கோட்டின் பக்கத்தில் போகும் பொழுது தொப்பென்று மயங்கி விழுந்தான் தீரன். வசீகரன் கோட்டை தொட்டு அவனை வெற்றி பெற்றான். வசீகரன் கேங் எல்லாம் சத்தம் போட்டு சந்தோஷத்தில் கத்த வசீகரன் சிறு புன்னகையுடன் மான்விழியை திரும்பி பார்த்தான். அவள் முகத்தில் இருக்கும் சிரிப்பை பார்ப்பதற்கு. ஆனால் மான்விழி அவன் வெற்றி பெற்றதை நினைத்து சந்தோஷம் கொள்ளாமல் தீரன் மயங்கி விழுந்ததை எண்ணி பதட்டமுடன் அவனை நோக்கி ஓடி வந்தாள் வேக எட்டுக்களுடன். அத்தியாயம் நாற்பத்தி எட்டு. அந்த ஐசியூ வார்டு முன்னே கண்களில் கண்ணீருடன் அமர்ந்திருந்தாள் மான்விழி. இப்பொழுது கூட அந்த ஆம்புலன்ஸில் தீரனுடன் வரும்பொழுது அவன் கேட்ட வார்த்தைகளை அவளால் மறக்க முடியவில்லை. திடீரென மயங்கி விழுந்த தீரன் முகத்தில் தண்ணீரை தெளித்து அவனை ஆம்புலன்ஸில் ஏற்றி செல்லும் பொழுது அத்தனை பேருக்கு முன் அவனுடன் வண்டியில் ஏறி அமர்ந்து கொண்டாள் மான்விழி. என்னவோ தெரியவில்லை, திடீரென்று வயிற்றில் வலியெடுத்து கத்தினான் தீரன். மான்விழி அவன் அருகே அமர்ந்து அவன் கைகளை பிடித்து கொண்டாள். அவள் கண்களில் ஏனென்றே தெரியாமல் கண்ணீர் துளிகள் அரும்பி நின்றது. அவ்வளவுதான் சார், இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்களை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிருவோம், கவலைப்படாதீங்க அவள் பதட்டமுடன் சொன்னாள். தீரன் அந்த வழியிலும் நக்கல் சிரிப்புடன் அவளை திரும்பி பார்த்தான். நீ எதுக்குடி அழுகிற? உனக்கு பிடிச்சவன் தான் ஜெயிச்சிட்டானே, அப்புறம் என்ன? என்னதான் உனக்கு பிடிக்காதே, பின்ன எதுக்கு என்ன நினைச்சு அழுகிற? அழுது நடிக்காதடி, எரிச்சலா இருக்கு. எதுக்குடி இப்ப என் கூட வந்த? பேசாம அவன் கூட போக வேண்டியது தானே, ஏன் என் கூட வந்த? வலியில் பல்லை கடித்து கொண்டான் தீரன். அவன் பேசியதை கேட்க கேட்க இன்னும் அவளுக்கு அழுகைதான் முட்டிக்கொண்டு வந்தது. அது எப்படி இந்த நிலையில் அவளால் விட்டு செல்ல முடியும்? ஹாஸ்பிட்டல் வந்ததும் தீரனை அந்த ஐசியூ உள்ளே அழைத்து சென்றார்கள். மான்விழி உடனே விஷயத்தை அவள் குடும்பத்தில் சொல்ல நினைத்து ராகவேந்திரன் பிஏவுக்கு தொடர்பு கொண்டாள். ஆனால் நேற்று இரவுதான் ராகவேந்திரனும் ராஜேஸ்வரியும் ஒரு பிசினஸ் மீட்டிங்கிற்காக ஃபாரின் சென்று விட்டார்கள். அதனால் அவர்கள் இருவரையும் அவளால் தொடர்பு கொள்ள முடியவில்லை. பின் வீட்டில் இருந்தவர்களுக்கு போன் பண்ணி பார்த்தாள். ஆனால் அவர்கள் யாரும் அழைப்பை ஏற்கவில்லை. கடைசியாக தாத்தாவுக்கு போன் செய்து விஷயத்தை சொன்னாள். அவரால் வரவும் முடியாது என்பதனால் அவர் இருவரை பாதுகாப்புக்கு அனுப்பி வைத்தார். சில மணி நேரங்களாக அந்த ஐசியூவை விட்டு கொஞ்சம் தள்ளி அமர்ந்திருந்தவள் டாக்டர் வெளியே வருவதைக் கண்டு பதறிக்கொண்டு எழுந்து நின்றாள். அவள் கண்களில் அத்தனை பதட்டம், அவனுக்கு ஏதாவது ஆகிவிடுமோ என்று. டாக்டர், அவருக்கு ஒன்னும் இல்லதானே? அவளிடத்தில் அத்தனை பதட்டம். அந்த பையனுக்கு நீ யாருமா?
வந்து ஃப்ரெண்ட். இங்க பாருமா, உடனே இந்த பையனோட பேரண்ட்ஸ்க்கு ஃபோன் பண்ணி அவங்கள கிளம்பி வர சொல்லு. நான் ட்ரை பண்ண டாக்டர், ஆனா அவங்க முக்கியமான மீட்டிங்காக ஃபாரின் போயிருக்காங்க. நீங்க எதுனாலும் என்கிட்டே சொல்லுங்க. அந்த டாக்டர் கையை பிசைந்தார். அந்த பையனுக்கு ரெண்டு கிட்னியும் டேமேஜ் ஆயிருக்கு, அதாவது கிட்னி ஃபெயிலியர். என்ன சொன்னீங்க? மான்வழியால் அவர் சொன்னதை நம்ப முடியவில்லை. ஆமா, உடனே மாத்தி ஆகணும். இப்ப ஃபைனல் ஸ்டேஜ், சீக்கிரம் கிட்னி கிடைக்குமான்னு பாருங்க. எங்க பக்கம் இருந்து நாங்களும் ட்ரை பண்றோம். இன்னும் டூ டேஸ்ல சேஞ்ச் பண்ணி ஆகணும். அவர் அனைத்தையும் சொல்லிவிட்டு அங்கிருந்து விலகி செல்ல மான்விழியோ அவர் சொன்னதை கேட்டு சில்லையாகி நின்றாள். அவள் சிறு பெண், அவளுக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை, ஏனென்றே தெரியவில்லை. இந்த விஷயத்தை கேட்டு அவள் கண்களிலிருந்து அவளையும் அறியாமல் கண்ணீர் நிற்காமல் வடிந்தது. அவள் உடனே விஷயத்தை தாத்தாவிடம் கூற அந்த பக்கம் அவரும் பதறினார். ஆனால் உடனே தன்னை நிதானப்படுத்திக் கொண்டவர் மகனுக்கு தொடர்பு கொள்ள முயற்சி செய்தார். இன்னொரு பக்கம் பேரனுக்கு டோனர் கிடைப்பார்களா என்று தேடிக்கொண்டிருந்தார். இன்னொரு பக்கம் மான்வழியும் அவளுக்கு தெரிந்தவர்கள் மூலம் தேடிக்கொண்டிருக்க விஷயம் அறிந்து வந்த வசீகரன் தீரனை பார்க்க வந்தான். மான்வழிதான் உறக்கம் இல்லாமல் பக்கத்திலிருந்து பார்த்து கொண்டாள். தீரனுக்கு பெயின் தெரியக்கூடாது என்று அவனை கொஞ்சம் மயக்கத்திலே வைத்திருந்தார்கள். வசீகரனை கண்டு எழுந்து நின்றாள் மான்விழி. வாங்க சீனியர். அவள் ஜோ சொல்ல மறந்ததை அவன் குறித்து கொண்டான். இப்ப தீரனுக்கு எப்படி இருக்கு? நானும் பசங்க எல்லாருக்கும் சொல்லிருக்கேன், எல்லாரும் விசாரிக்கிறாங்க. கண்ணு திறந்தாவே வலியில துடிக்கிறாரு, அதனால மயக்கத்திலே வச்சிருக்கோம். எனக்கு ஒன்னும் புரியல சீனியர், அவருக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு பயமா இருக்கு. அவருக்கு ஏதோ ஆகாதானே? அவள் கண்களில் அத்தனை பயம். அதை வசீகரனாலும் உணர முடிந்தது. கவலைப்படாத, ஆனா நீ எப்படி இருக்க வழி? நான் இங்க இருக்க, நீ போய் ரெஃப்ரெஷ் ஆயிட்டு வா. வசீகரன் எவ்வளவு சொன்ன போதும் அவள் கேட்க மறுத்துவிட்டாள். கண்கள் கலங்க மாட்டேன் என்று தலையை ஆட்டினாள். வசீகரன் பின் அவளுக்கு சாப்பிட வாங்கி வந்து கொடுத்தான். அதை கூட ஒருவாய் உண்ண மறுத்து விட்டாள் மான்விழி. அவளுடன் நீண்ட நேரம் இருந்தவன் பின் ஏதோ அவசரம் என்று உடனே கிளம்ப வேண்டிய சூழ்நிலை. ஆனாலும் அவனுக்கு விழியை தனியே விட்டு செல்ல மனம் இல்லாவிட்டாலும் கூட மனமின்றி சென்றான். மான்விழி தீரன் அருகே இருந்தாள். அவனை விட்டு கொஞ்சம் கூட நகரவே இல்லை அவள். தீரனின் இந்த நிலைக்கு காரணம் அவனின் அதிகப்படியான குடிப்பழக்கமும் போதை பழக்கமும் தான். அதை ஏன் என்று கேட்கவும் அந்த வீட்டில் நாதி இல்லை. பெற்றவர்கள் இருந்தும் பயன் இல்லை. நீண்ட நேரம் விழித்திருந்தவள் மெல்ல கண்ணயர்ந்து அப்பொழுதுதான் உறக்கத்தை தழுவினாள். அப்பொழுது திடீரென்று ஏதோ அசையும் சத்தம் கேட்டு மெல்ல கண் திறந்தவள் தீரன் கட்டிலிருந்து எழுந்து கொள்ள முயற்சி செய்வதை பார்த்து அவசரமாக எழுந்தாள். சார், என்ன வேணும் சார்? ஒன்னும் வேணாம், போடி. சொல்லுங்க சார். அவள் விடவே இல்லை. முதல்ல அந்த சாரும் மோரன் சொல்றத நிறுத்து, எரிச்சலா இருக்கு, தள்ளடி என்றவன் தட்டு தடுமாறி நிற்க முயன்று கீழே விழப்போக அவனை தாங்கி பிடித்தாள் மான்விழி. ரெஸ்ட் ரூம் போகணுமா?
அவன் முகத்தை வைத்தே சரியாக புரிந்து கொண்டவளை மிச்சம் பார்வை பார்த்தான் தீரன். பின் அவளை அவனை ரெஸ்ட் ரூம் அழைத்து சென்றாள். தீரன் கதவை லாக் போட போனான். வேணா, அப்படியே போங்க, உங்களால நிக்க முடியல, நீங்க விழுந்தா நான் வந்து தூக்கிடுவேன். தீரன் அவளை ஒரு பார்வை பார்த்துவிட்டு பின் கதவை மூடாமல் ரெஸ்ட் ரூம் போய் வர மீண்டும் அவளே அவனை மெத்தைக்கு அழைத்து வந்தாள். தீரனுக்கு மறுபடியும் வலி வந்தது. மான்விழி டாக்டரை அழைக்க நினைத்தாள். ஆனால் தீரன் வேண்டாம் என்று அவள் கையை பிடித்து கொண்டான். I want drug please, என் பேக்ல இன்ஜெக்ஷன் இருக்கு, எடுத்துட்டு வா. வலியை பொறுத்து கொண்டு சொன்னவனை கண்டு பயமாக இருந்த போதும் மாட்டேன் என்று தலையை ஆட்டினாள் மான்விழி. ஏற்கனவே உங்களுக்கு சீரியஸ் கண்டிஷன், இப்ப நீங்க ட்ரக் எடுக்கவே கூடாது. அவள் மறுப்பாக தலையாட்டினாள். நான் சொல்றேன்ல, பயம் விட்டு போச்சா? எடுத்துட்டு வாடி பிளீஸ், எடுத்துட்டு வாடி, வலிக்குதடி. பல்லை கடித்து வலியை பொறுத்து கொள்ள பார்த்தான் தீரன். ஆனால் அவனால் முடியவில்லை. இதில் வாந்தி வேறு இருமுறை எடுத்தான். அதையெல்லாம் தன் கைகளில் பிடித்து கொண்ட மான்விழி அவனை சுத்தம் செய்தாள். ஆனால் அவன் கேட்பதை மட்டும் அவள் கொடுக்கவே இல்லை. வலி பொறுக்க முடியாமல் கத்தியவன் அவள் கைகளை மட்டும் விடவே இல்லை. கையை விடுங்க, நான் டாக்டர் கூட்டிட்டு வரேன். மான்விழி அவன் நிலையை கண்டு கெஞ்சினாள். ஆனால் அவன் கேட்டது அதை மட்டுமே. குடு குடு என்றவன் ஒரு கட்டத்துக்கு மேல் வலி பொறுக்க முடியாமல் பட்டென்று மான்விழி கையை பிடித்து இழுத்தான். இதை எதிர்பாராத மான்விழி தீரன் மீது வந்து விழுந்தாள். தீரன் அவளை காற்று கூட போகாத அளவுக்கு இறுக்கமாக அணைத்து அவள் கழுத்து வளைவில் முகம் புதைத்தான். முதலில் மான்விழி அவனிடமிருந்து விலக நினைத்தாலும் அவன் நிலையை கண்டு அமைதியானாள். டெடி வலிக்குதுடி, ரொம்ப வலிக்குதுடி, நீயும் என்னை விட்டு போயிடாத டெடி. நீ என்ன ஆனாலும் என்னை விட்டு போக மாட்டதானே? அத்தனை இறுக்கமாக அவளை அணைத்து அவள் கழுத்து மடலில் முகம் புதைத்தவன் ஒரு குழந்தை போல அவளிடம் ஏக்கமாக கேட்டான். மான்விழிக்கு என்னவோ போல் ஆகிவிட்டது. அவளையும் அறியாமல் அவள் கைகள் மெல்ல அவன் தலையை வருடி கொடுத்தது. போக மாட்டேன் அதிரன், என்ன ஆனாலும் எந்த சூழ்நிலை வந்தாலும் நான் உன்னை விட்டு போகவே மாட்டேன். அவள் கைகள் அவன் முடியை வருடி விட்டது. அந்த அணைப்பு கொடுத்த இதமோ அந்த வார்த்தைகள் கொடுத்த நம்பிக்கையோ தெரியவில்லை. தீரன் கண்கள் உறக்கத்தை நோக்கி சங்கமிக்க அந்த நிலையிலும் மெல்ல தந்தி அடித்து வந்தது அவன் வார்த்தைகள். நான் செத்துருவனாடி டெடி. யார் சொன்னது? உங்களுக்கு ஒன்னும் ஆகாது. இந்த மான் உங்க கூடவே தான் இருப்பா. நீங்க குணம் ஆயிருவீங்க அதிரன். ஐயோ, என் உயிரை கொடுத்தாவது உங்களை காப்பாத்துவேன். இப்ப நிம்மதியா தூங்குங்க தூங்குங்க என்றவள் அவன் உறங்கும் வரை அவன் அணைப்பில் இருந்து விலகாமல் அவன் தலையை வருடி கொடுத்து கொண்டே இருந்தவள் எந்த நம்பிக்கையில் எந்த நினைவில் அப்படியெல்லாம் பேசினாள் என்று அவளுக்கே தெரியவில்லை. ஆனால் அவன் வலியில் துடிப்பதை மட்டும் அவளால் பார்க்க முடியவில்லை. அத்தியாயம் நாற்பத்தி ஒன்பது. தீரனின் தாத்தா ஒரு வழியாக அவர் மகனை தொடர்பு கொண்டு விஷயத்தை சொன்னார். பெற்ற மகனுக்கு இக்கட்டான நிலை, சாவின் விளிம்பில் துடித்துக் கொண்டிருக்கிறான் என்று தெரிந்த போது எந்த தந்தையாக இருந்தாலும் துடித்திருக்க வேண்டும். எத்தனை கோடி லாபம் தரும் பிசினஸ் டீலிங்காக இருந்தாலும் அதை விட்டு வந்திருக்க வேண்டும். ஆனால் அங்கு நடந்தது என்னவோ நேர்மாறாகத்தான். அப்பா, நாங்க வந்து டீலிங்ஸ் முடிய என்ன ஒன் வீக் ஆகும்னு தோணுது. நீங்களே ஆள் வச்சு கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. நானும் டோனருக்கு ட்ரை பண்றேன். முன்னூறு கோடி பிசினஸ் மீட்டிங் பா.
என்று அந்த பக்கம் ராகவேந்திரன் சொன்னதை கேட்டு இங்கு தீரனின் தாத்தாவுக்கு வந்ததே கோபம். ஏண்டா நீ எல்லாம் ஒரு மனுஷனா? பெத்த பிள்ளை உயிருக்கு போராடிட்டு இருக்கான். ஆனா நீங்க என்னன்னா அதை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படாம பணம் முக்கியம் பிசினஸ் முக்கியம்னு வரமாட்டேன்னு சொல்றீங்க. இப்ப சொல்றேன் கேட்டுக்கோ, என் பேரனை எப்படி காப்பாத்தணும்னு எனக்கு தெரியும். ஆனா நீ மட்டும் இங்க வரலனா என்னோட சொத்துல அஞ்சு நயா பைசா கூட உனக்கு கிடைக்காது. எல்லாத்தையும் அனாத ஆசிரமத்துக்கு எழுதி வச்சிருவேன் என்று அந்த பக்கம் கோபமாக சொல்லிவிட்டு தாத்தா போனை வைத்து விட்டார். டேமிட் என்றபடி அந்த போனை தூக்கி வீசிய ராகவேந்திரன் வேறு வழியே இல்லாமல் இந்த பிசினஸ் டீலிங்கை விட்டுவிட்டு கிளம்பி வந்தார் இந்தியாவுக்கு. இன்னொரு பக்கம் வீட்டில் இருக்கும் ஒருவன் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறான் என்று கவலை கொஞ்சம் கூட இல்லாமல் ஸ்விக்கியில் ஆர்டர் செய்த பிரியாணியை வெளுத்து வாங்கி கொண்டிருந்தார்கள் விகாவும் அவள் குடும்பமும். என்ன மம்மி, ப்ரோ அங்க சீரியஸா இருக்கும்போது நம்ம இப்படி பிரியாணி வாங்கி சாப்பிட்டு ஜாலியா இருக்கோம், இதனால பின்னாடி ஏதாவது பிரச்சனை வருமா என்ன? நம்ம போய் தீரன்னு பார்க்க வேணாமா? சந்தேகமாய் அந்த லெக் பீஸை கடித்தாள் விகா. நானே எப்ப அவன் சாவான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கேன், நீ வேற. அவன் இருக்க வரைக்கும் தான் பிரச்சனை. அவன் தான் அந்த வீட்டுக்கு ஒரே வாரிசு. அவனு செத்துட்டா அதுக்கப்புறம் அந்த பெருசு எப்படியும் உங்களுக்கு தான் அந்த சொத்தை எழுதி வைக்கணும். அவன் மட்டும் செத்துட்டா பிரியாணி என்ன, ஊருக்கே விருந்து வச்சிடலாம் என்று அங்கு ஒருத்தன் உயிருக்கு போராடி கொண்டிருக்கும் போது இங்கு விகாவின் குடும்பம் குஷியாக கொண்டாடி கொண்டிருந்தார்கள். அது சரி, இந்த மகி எங்க? அவன் நேரம் பார்க்க பறந்து போயிருப்பானே, ஒருவேளை அவன் ஆல்ரெடி போயிட்டானா என்ன? சந்தேகமாய் கேட்டான் வினய். அவன் இங்கதான் இருக்கான், ரூம்ல கதவை திறக்க சொல்லி கத்திட்டு இருக்கான். ஆனா அவன் அம்மா தான் தீரன் அவன் பார்க்க போக கூடாதுன்னு பூட்டி வச்சிருக்காங்க என்று அவர்கள் கொஞ்சம் கூட இரக்கமில்லாமல் பேசிக் கொண்டிருந்தார்கள். அதே சமயம் அந்த ஹாஸ்பிட்டலில் அவன் கையை பிடித்துக் கொண்டு அமர்ந்தபடி உறங்கிக் கொண்டிருந்த மானை தன் கண்ணெடுக்காமல் பார்த்து கொண்டிருந்தான் தீரன். இரவு முழுக்க உறக்கமில்லாமல் அவனையே பார்த்து கொண்டிருந்தவள் விடியலில் தான் கண் உறங்கினாள். அதே சமயம் தீரனை பார்ப்பதற்கு அவன் நண்பர்கள் பட்டாளம் உள்ளே வர அவனோ பேசாதீர்கள் என்பதைப் போல சைகை செய்தவன் மெல்ல அந்த கதவை சாத்திவிட்டு வெளியே வந்து அவர்களுடன் பேசினான். வசீகரன் அடிக்கடி வந்து அவளை பார்த்து கொண்டான். மான்விழியை பார்க்க மோனி மற்றும் அவளின் நண்பர்களும் வந்து சென்றார்கள். இந்த நிலையில் இன்னும் ஒரு நாளில் தீரனுக்கு உறுப்பு மாற்றம் செய்தாக வேண்டும். இதில் பிரச்சனை என்னவென்றால் அவனுக்கு ஏற்ற கிட்னி இப்பொழுது வரை கிடைக்கவில்லை. கிடைக்கும் கிட்னி அவனுக்கு ஏற்றதாக இல்லை. அதே சமயம் ஃபாரின் போயிருந்த தீரனின் பெற்றோர் இருவரும் ஹாஸ்பிட்டல் வந்தார்கள். பெற்ற மகன் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறான். ஆனால் அவர்களோ இஷ்டத்திற்கு வந்தார்கள். லேட்டாக வந்தது மட்டுமில்லாமல் வந்ததும் ராகவேந்திரன் இரக்கமில்லாமல் மகனை திட்டத்தான் செய்தார். உன்னாலதான் முன்னூறு கோடி பிசினஸ் அப்படியே விட்டுட்டு வந்திருக்கோம் என்று இருவரும் சேர்ந்து தீரனை திட்ட அவனோ கோபத்தில் அங்கிருந்த பொருளை தூக்கி போட்டு உடைத்தான். நான் ஒன்னும் உங்களை வர சொல்லவே இல்லையே. உங்களுக்கு பணம் பிசினஸ் தானே முக்கியம், அப்புறம் என்ன? நான் இருந்தா உங்களுக்கு என்ன, இல்லைன்னா உங்களுக்கு என்ன? பிளீஸ் இங்க இருந்து வெளியே போங்க என்று உள்ளே இருந்த பொருளை எல்லாம் தூக்கி போட்டு உடைக்க அவர்கள் இருவரும் பயந்து கொண்டு வெளியே வந்துவிட்டார்கள். மான்விழிக்கு அவர்களை பற்றி தெரியும் தான். ஆனாலும் பெற்ற மகனின் உயிரை விடவா அவர்களுக்கு பணம் முக்கியம்? டாக்டர்கள் அவசரப்படுத்தினார்கள். இன்னும் ஒரு நாளுக்குள் தீரனுக்கு கிட்னி மாற்றவில்லை என்றால் நிச்சயம் அவனை காப்பாற்றுவது கஷ்டம் என சொன்னார்கள். தீரன் வேறு வழி தாங்க முடியாமல் துடித்தான். அப்பொழுதுதான் டாக்டர் இன்னொரு வழியை சொன்னார். நிச்சயமா உங்க வீட்டுல இருக்க ஒருத்தரோட கிட்னி உங்க பையனுக்கு பொருந்தும். அதனால உங்க எல்லாரோடதும் பொருந்துமான்னு செக் பண்ணலாம். ஒருவேளை உங்களோட கிட்னி அவருக்கு பொருந்துனா அவங்களுக்கு விருப்பம் இருந்தா டொனேட் பண்ணுங்க என்று டாக்டர் சொன்ன விஷயத்தை கேட்டு அத்தனை பேரின் முகமும் மாறியது. அந்த வீட்டில் இருக்கும் அத்தனை பேருக்கும் குடிக்கும் பழக்கம் உண்டு. காரணம், அவர்கள் அனைவரும் அடிக்கடி பார்ட்டி சென்று குடிக்கும் பழக்கம் கொண்டவர்கள் என்பதனால் ஏற்கனவே அவர்களின் கிட்னி சட்னியாகி இருக்கும். இதில் எங்கிருந்து அவர்கள் பெரிய மனதுடன் அவனுக்கு தானம் செய்வார்கள்? இருந்தபோதும் யாரும் தங்களை தவறாக நினைத்துவிடக்கூடாது என்று அவர்கள் டெஸ்ட் எடுத்துக் கொண்டார்கள். நல்ல விஷயமாக விகாவின் கிட்னி மற்றும் அவன் அன்னையின் கிட்னி அவனுக்கு பொருந்தியது. விகாவோ எடுத்ததும் கொடுக்க மாட்டேன் என்று உறுதியாக முகத்தில் அடித்தார் போல சொல்லிவிட்டாள். இப்பொழுது இருப்பது ராஜேஸ்வரி மட்டும்தான். அத்தனை பேரும் எதிர்பார்த்தார்கள் ராஜேஸ்வரி நிச்சயம் மகனுக்கு கிட்னி கொடுக்க சம்மதம் சொல்வார் என்று. ஆனால் அங்கே நடந்தது வேறு. என்ன ஈஸ்வரி, டொனேட் பண்றியா? ராகவேந்திரன் நக்கலாக கேட்டார். அவருக்கு தெரியாதா என்ன மனைவியை பற்றி? ராஜேஸ்வரி கையை பிசைந்தார். மான்விழி சந்தோஷப்பட்டாள். நிச்சயம் ராஜேஸ்வரி அவர் மகனுக்கு அவருடைய ஒரு லிவரை கொடுத்து விடுவார், தீரன் உயிரை அவர் காப்பாற்றி விடுவார் என்று. ஆனால் அங்கு நடந்தது என்னவோ வேறு ஒன்று. இல்ல, என்னால இத பண்ண முடியாது. ராஜேஸ்வரியின் வார்த்தை திக்கி திக்கி வந்து விழுந்தது. இதை கேட்டு மான்விழிக்கோ பெரிய அதிர்ச்சி. இன்னும் சில மணி நேரங்களில் தீரனுக்கு ஆபரேஷன் நடந்தே ஆக வேண்டும். ஆனால் பெற்றவளே மகனை காப்பாற்ற முன் வரவில்லை. தீரனின் உயிர் கேள்விக்குறியாக இருந்தது. இந்த நிலையில்தான் மான்விழி மற்ற யாரும் யோசிக்காத, ஏன் கற்பனை செய்யாத ஒரு முடிவை எடுக்க துணிந்தாள். யாரை பற்றியும் யோசிக்காமல் அவள் நேராக அந்த டாக்டர் ரூம் நோக்கி சென்றாள். டாக்டர், என்ன செக் பண்ணுங்க, என்னோட கிட்னி அவருக்கு சரியா வருமான்னு பாருங்க. கொஞ்சம் கூட கண்களில் பயம் இல்லாமல் சொன்னாள். டாக்டரோ அவள் இப்படி சொன்னதை கேட்டு கொஞ்சம் அதிர்ந்தார். இல்லம்மா, உன்னோட பேரண்ட்ஸ். எனக்கு யாரும் இல்ல, நான் அனாதைதான். என் முழு சம்மதத்தோட தான் டாக்டர் சொல்றேன். என்னை யாரும் கட்டாயப்படுத்தல. நீங்க என்ன செக் பண்ணி பாருங்க. டாக்டர் அவளை அழைத்து சென்று செக் செய்து பார்த்தார். அவருக்கு பெரிய அதிர்ச்சி. அவர் எதிர்பார்க்கவில்லை மான்விழி கிட்னி அவனுக்கு பொருந்தும் என்று. ஆனால் பொருந்தி வந்தது. அவ்வளவுதான். இந்த விஷயம் தீரன் குடும்பத்திடம் தெரிவிக்கப்பட அதில் பலருக்கு விருப்பமில்லை என்றாலும் வேண்டாம் வெறுப்பாக பல்லை காட்டி வைத்தார்கள். இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவர்களுக்கு கிட்னி டிரான்ஸ்பர் நடக்க உள்ளது. விஷயம் அறிந்த வசீகரன் வேக எட்டுகளுடன் ஓடி வந்து பதட்டமாக அவள் கைகளை பிடித்துக் கொண்டான். உண்மையா விழி, நீ இதை பண்ண போறியா? அவன் முகத்தில் அத்தனை பதட்டம். ஆமா சீனியர், நான் அவருக்கு கொடுக்க போறேன். Are you mad? நீ என்ன பேசுறன்னு உனக்கு புரியுதா இல்லையா? முட்டாள் மாதிரி பேசுற. வேணா விழி, நான் சொல்றதை கேளு பிளீஸ், வேணா. அவன் கெஞ்சினான். என்ன சீனியர் பேசுறீங்க? நீங்க தானே என்கிட்ட சொன்னீங்க, மறந்துட்டீங்களா? நம்ம டாக்டர்ஸ் நம்மளோட உயிரை கொடுத்தாவது நம்மள நம்பி வந்த பேஷண்ட்டை காப்பாத்தணும். கடைசி ஒரு சதவீத வாய்ப்பு இருந்தாலும் நம்ம அவங்க உயிரை காப்பாத்த போராடணும்னு நீங்க தானே சொன்னீங்க. நானும் இப்ப அதைத்தான் பண்ண போறேன். என்னால அவர் இப்படி விட முடியாது சீனியர். அவருக்கு வாக்கு கொடுத்திருக்கேன், என் உயிரை கொடுத்து காப்பாத்துவேன்னு. இது வெறும் லிவர் தானே. வசீகரன் அவள் கைகளை இறுக்கி பிடித்தான். அவன் உன்னை கஷ்டப்படுத்திருக்கான், அழுக வச்சிருக்கான், ஆனாலும் ஏன் அதெல்லாம் பண்ற? மான்விழி மெல்ல சிரித்து கொண்டாள். தெரியல சீனியர், ஆனா அவருக்கு ஏதாவது ஆனா என்னால கூட என்ன மன்னிக்க முடியாது. நான் என்னோட முடிவுல உறுதியா இருக்கேன் என்றவள் வசீகரன் கையிலிருந்து அவள் கைகளை உருவிக்கொண்டு அந்த ஆபரேஷன் தியேட்டர் நோக்கி அழைத்து செல்லப்பட்டாள். அத்தியாயம் ஐம்பது. தீரனுக்கும் மானுக்கும் ஆபரேஷன் முடிந்து இதோடு ஒரு வாரம் ஆகிவிட்டது. இந்த ஒரு வாரமும் மயக்கத்திலிருந்த தீரன் கண் விழித்ததும் முதலில் தேடியது என்னவோ மான்விழியைத்தான். அவனை வீட்டுக்கு ஷிஃப்ட் பண்ணிவிட்டார்கள். அவன் கண் விழித்து பார்க்கும் பொழுது அங்கு அத்தனை பேரும் இருந்தார்கள் மான்விழியை தவிர. செத்துருவான்னு நினைச்சோம், ஆனா எப்படியோ பொழைச்சிட்டான். சரி, எப்போ மாதிரி இன்னைக்கும் நல்லவங்க மாதிரி நடிப்பு போட வேண்டியதான் என்று விகாவின் அம்மா முணுமுணுத்து கொண்டாள். அடியே, முகத்தை அழுத மாதிரி வச்சுக்கோ. ஆனா எனக்கு அழுகையே வரலையே. விகா அஸ்கி வாய்ஸில் கேட்டாள். எனக்கும் தான் வரல, ஆனாலும் நடிக்கிறேன்ல அந்த மாதிரிதான் என்று முகத்தை அழுவது போல வைத்துக் கொண்டாள். தீரன், இப்ப பெயின் எப்படி இருக்கு? அவன் அன்னை ராஜேஸ்வரி அவன் பக்கத்தில் அமர்ந்து அக்கறையாக இருப்பது போல் கேட்டார். தீரன் சிறு தலையசைப்பை மட்டும் கொடுத்தாலும் அத்தனை பேரிலும் மான்விழி எங்கே என்று அவன் கண்கள் தேடியது. ப்ரோ, உனக்கு ஏதாவது ஆகிருமோன்னு பயந்தே போயிட்டோம். விகாவும் வினயும் இருவரும் நடிப்பை போட்டார்கள். இப்படி ஒவ்வொருத்தரும் ஒரு மகாபாரத நாடகத்தையே அரங்கேற்றி விட்டு செல்ல தீரன் அதையெல்லாம் பதில் பேசாமல் மௌனமாக கேட்டுக்கொண்டிருந்தான், பார்த்து கொண்டிருந்தான். அவள் கண் விழித்த மூன்று நாட்கள் ஆகியும் அவன் கண்களில் சிக்கவில்லை மான்விழி. அவனுக்கு உடல்நிலை இன்னும் தேரவில்லை. அதனால் அவனால் அவளை பார்க்க முடியவில்லை. இங்கே பெரிய கூத்து என்னவென்றால் அவனுக்கு லிவர் கொடுத்தது என்னவோ மான்விழிதான். ஆனால் அவனிடம் சொல்லி வைத்ததென்னவோ வேறு. அவனுக்கு லிவர் கொடுத்தது வேறு ஒரு பெண் என்று சொல்லி வைத்திருந்தார்கள் தவிர அது மான்விழி என்று யாரும் சொல்லவில்லை. பாவம், மான்விழி சரியாக அவளுக்கு கேர் செய்து கொள்ளக்கூட யாரும் இல்லை. லிவர் கொடுத்த மூன்று நாள் தனியாகவே அந்த ஹாஸ்பிட்டலில் இருந்தாள். நல்ல வேளை வசி, அவள் நண்பர்கள் மற்றும் மகியும் தான் அவளை பார்த்து கொண்டார்கள். இவ்வளவு பெரிய உதவி செய்திருக்கிறாள், அவளுக்கு நன்றி சொல்லாவிடனும் கூட அவளை ஒரு உயிராக கூட கருதாமல் அப்படியே விட்டு வந்து விட்டார்கள். பாவம், கை கால் செயலிழந்திருந்ததால் தாத்தாவும் ஹாஸ்பிட்டல் வரவில்லை. அதனால் அவருக்கும் மான்விழிதான் லிவர் கொடுத்தாள் என்பது தெரியாது. இந்த ஒரு வாரமும் தானே உடலை பார்த்து கொண்டவள் பெரும் கஷ்டப்பட்டு போனாள். இத்தனை நாட்கள் கழித்து அன்றுதான் காலேஜ் சென்றிருந்தாள் மான்விழி. வசீகரன் அவளுக்கு இன்ஜெக்ஷன் போட்டு விட்டான். அவளுக்கு காயம் சரியாகிவிட்டதா என்று பார்த்தான். ஆனால் அவள் முகம் பார்த்து பேசவில்லை. மிஸ்டர் ஜோ, என் மேல கோபமா? காயம் ஆறிடுச்சு, ஆனாலும் தண்ணி படாம பாத்துக்கோ என்றவன் அவன் ஸ்டெத்தஸ்கோப்பை எடுத்துக்கொண்டு நடக்க அவன் கையை பிடித்தாள் மான்விழி.
ரொம்ப கோவமா இருக்கீங்களா? கோவம் இல்ல, வேதனை. உன்னை நினைச்சு எனக்கு கஷ்டமா இருக்கு விழி. நீ என்கிட்ட உன்னோட கஷ்டம் சொல்லாத போதும் எனக்கு எல்லாமே தெரியும். அதுதாண்டி உன்கிட்ட பிடிச்சதும் பிடிக்காததும். இங்க பாரு, நான் இப்பவும் சொல்றேன், நான் உனக்காக இருக்கேன். நீ எதுனாலும் என்கிட்ட சொல்லலாம். எதுக்கு மறைக்கிற? அவங்களுக்கு இவ்ளோ பெரிய உதவி பண்ணிருக்க, ஆனா அவங்க உன்னை ஒரு மனுஷியா கூட மதிக்கல. ஹாஸ்பிட்டல்ல வச்சு மகி சொன்னதுனால எனக்கு எல்லாமே தெரிஞ்சது. ஏன் விழி இவ்ளோ கஷ்டப்படுத்துறவங்க கிட்ட ஏன் இருக்க? வேணாம், வந்துரு ப்ளீஸ். நான் உன்னை பாத்துக்கிறேன் ப்ளீஸ் என்றான் அவள் கைகளை பிடித்து. அந்த ஹாஸ்பிட்டலில் வைத்த மகிதான் வசீகரனிடமும் அவள் நண்பர்களிடமும் அதுவரை மான்வழி பட்ட கஷ்டத்தை எல்லாம் சொல்லியிருந்தான். மான்வழி சின்ன புன்னகை செய்தாள். வந்துரு விழி, இன்னும் கொஞ்ச நாள் தான், அப்புறம் நான் காலேஜ் முடிச்சிருவேன். அதுக்கப்புறம் உன்னை ராணி மாதிரி பாத்துக்கிறேன். என்னால இப்ப இங்க வர முடியாது சீனியர். இவ்ளோ நாள் வெயிட் பண்ணிட்டேன், இன்னும் கொஞ்ச நாள். அது மட்டும் இல்லாம நான் அவங்களுக்கு பண்ணது நன்றி கடன். நான் கஷ்டப்பட்டாலும் எனக்கு மூணு வேளை சோறு போட்டு கொடுத்துருக்காங்க, இருக்க இடம் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு நான் பண்ண நன்றி கடன் தான் இது. அவனுக்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. இந்த சூழ்நிலையில அப்படி சொல்றேன்னு நினைக்காத. எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது இன்னும் இன்னும் தான் ஃபீலிங்ஸ் அதிகமாகுது. சீக்கிரமே அந்த வீட்டுக்கே வந்து பொண்ணு கேட்டு உன்னை தூக்கிட்டு போக போறேன் பாரு. பார்க்கலாம் பார்க்கலாம், இப்போ உங்களுக்கு கிளாஸ் இருக்கு, போங்க. ஃபைனல் இயர் வேற, போங்க போங்க என்று அனுப்பி வைத்தவளோ காலேஜ் முடிந்து வீட்டுக்கு வரும்போது அவளுக்கு தீரனிடமிருந்து அவசரமாக ஹாட் வாட்டர் எடுத்து வரும்படி இன்டகிராமில் அழைப்பு வந்தது. இத்தனை நாளாக அவன் உறங்கும் போது மட்டும் அவனை பார்த்து வந்தவள் இன்று வேறு வழி இல்லாமல் அவன் கேட்டது போல அந்த சுடுதண்ணீரை எடுத்துக்கொண்டு தீரனை பார்க்க சென்றாள். அவளுக்காகவே அந்த மெத்தையில் சாய்ந்து அமர்ந்து இருந்தவன் அவளை பார்த்ததும் ஒரு தினுசாக தலையை சாய்த்து பார்த்தான். அவன் பார்வையின் அர்த்தமே சொன்னது அவன் கோபமாக இருக்கிறான் என்று. தண்ணி எடுத்துட்டு வந்துட்டேன் சார், ஒரு மாதிரி தயக்கமாக சொன்னாள் மான்விழி. அந்த தண்ணீரை வைத்துவிட்டு அவன் நகரலாம் என்று நினைக்கும் போது அவளை தடுத்து நிறுத்தியது அவன் குரல். எதுக்கு நீ என்ன பார்க்க வரல? மான்விழி எதுவும் பேசாமல் மௌனமாக இருந்தாள். நீ வருவேன்னு எதிர்பார்த்த, ஆனா நீ வரவே இல்ல. மத்தவங்க மாதிரி நீயும் நான் செத்து போனா நல்லதுன்னு நினைச்சியா என்ன? மான்விழி கலங்கிய கண்களுடன் அவனை நிமிர்ந்து பார்த்தாள். சார். அப்ப எல்லாமே நடிப்பு தானா? நான் எப்படி இருக்கேன்னு கூட உனக்கு பார்க்க தோணலையா? அவள் என்ன சொல்வாள்? ஒவ்வொரு நாளும் அவன் உறங்கிய பின் அவனை பார்த்து செல்வதும் உறங்காமல் தன் வலியையும் மறந்து உங்களை பார்த்து கொண்டிருந்தேன் என்று சொல்வாளா என்ன? இங்க வா. மான்விழி தயக்கமாக அவன் அருகே வந்தாள். இங்க உட்காரு. அவள் தயங்கினாள். நான் உன் முதலாளி சொல்றேன், உட்காரு. இப்பொழுது மான்விழி அமர்ந்தாள். அந்த மெத்தையில் படுத்துக் கொண்டவன் அவள் கையை மார்போடு சேர்த்து அணைத்து கொண்டான். நான் பல வருஷத்துக்கு அப்புறம் நிம்மதியா தூங்குனது உன்னோட ஸ்பரிசத்துல மட்டும்தான். பிளீஸ் கொஞ்ச நேரம் என் கூட இரு என்றவன் அவள் கையை மார்போடு இறுக்கி அணைத்திருந்தான். மான்விழிக்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. ஏதாவது பேசு. கண்களை மூடியவன் அவளிடம் பேச்சு கொடுத்தான். என்ன சார் பேசுறது?
இந்த சாரு மோருன்னு சொல்றதை நிறுத்து, எது வேணாலும் பேசு. அந்த படிப்ஸ் பரங்கிக்கா மண்டையன் கிட்ட மட்டும் பல்ல காட்டி பேசுனல்ல, அது மாதிரி என்கிட்டயும் பேசு என்றான் கொஞ்சம் உதட்டை சுளித்து. நான் அவர்கிட்ட பேசினா இவருக்கு என்ன பிரச்சனை? மனதளவில் எண்ணிக்கொண்டவள் அதை வாய்விட்டு சொல்லவில்லை. ஏதாவது கதை சொல்லு, எனக்கு கேட்கணும் போல இருக்கு. ஏதோ பத்து வயது சிறுவன் போல நடந்து கொண்டான். அவளால் அவனை புரிந்து கொள்ளவே முடியவில்லை. இப்பொழுதெல்லாம் அவன் அவளிடம் நடந்து கொள்ளும் விதம் கொஞ்சம் வித்தியாசமானதாக இருந்தது. மான்விழியும் அவளுக்கு தெரிந்த சில கதைகளை சொன்னவள் அவளையும் மறந்து அவனுக்கு முன் உறங்கி போனாள். தீரன் மெல்ல எழுந்து அமர்ந்தவன் உறங்கிக் கொண்டிருப்பவளைக் கண்டு பெருமூச்சு விட்டு கொண்டான். அவள் தலையை மெல்ல வருடி கொடுக்க கையை கொண்டு சென்றான். ஆனால் என்ன நினைத்தானோ அந்த கையை பின்னோக்கி எடுத்துக்கொண்டான். நாட்கள் அப்படியே நகர்ந்தது. இப்பொழுதெல்லாம் தீரன் அவளிடம் மென்மையாக நடந்து கொண்டான். இருவருக்கும் இடையே ஒரு நட்பு படலம் உண்டாகும் அளவுக்கு அவர்கள் உறவு வளர்ந்திருந்தது. இந்த நிலையில் தீரன் வசீகரன் காலேஜ் முடிந்து அன்று அவர்கள் இருவருக்கும் கிராஜுவேஷன் டே. வழக்கம் போல வசீகரன் காலேஜ் டாப்பர் என்பதனால் அவனுக்கு மும்பையில் பிஜி படிக்க ஸ்காலர்ஷிப் கிடைத்தது. கிராஜுவேஷன் டே என்பதனால் காலேஜே களை கட்டியது. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னவென்றால் அன்று மான்விழிக்கு பர்த்டே. அவளின் சரியான பர்த்டே அவளுக்கு தெரியாது. ஆனால் அதுதான் என்று அவள் சர்டிபிகேட்டில் கொடுத்த நாளை அவள் பர்த்டேவாக நினைத்துக் கொள்வாள். இந்த இருபது வருடத்தில் அவளுக்கு தெரிந்து அவள் பர்த்டே செலிப்ரேஷன் செய்தது இல்லை. ஆனால் இன்று அவளுக்கு தெரியாமல் பார்ட்டி ஏற்பாடு செய்திருந்தார்கள். ஒரு பக்கம் தீரனும் இன்னொரு பக்கம் வசீகரனும் அவளுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுத்திருந்தார்கள். அதில் எதை போடுவதென்று மான்விழி குழப்பமாக இருந்தாள். அவள் நல்ல நேரம் அவளை தொல்லை செய்வதற்கு அந்த விகாவினை இல்லை. விகா பாட்டி தவறிவிட்டதால் அவர்கள் சென்று இரு நாட்கள் ஆகிவிட்டது. அதனால் விழி கொஞ்சம் நிம்மதியாக இருந்தாள். இன்னைக்கு கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புறேன். கதை பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. அப்படியே வீடியோவை லைக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த கதையோட தொடர்ச்சி அடுத்த வீடியோல வரும். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஆர்ஜே மோனிகா.